இராணுவம் மற்றும் உளவுத்துறை அதிகாரிகளுக்கு அரபு மொழியை கட்டாயமாக்கிய இஸ்ரேல். இஸ்ரேல் இராணுவம் மற்றும் உளவுத்துறையில் பணிபுரியும் வீரர்கள் மற்றும் அதிகாரிகள் அரபு மொழி மற்றும் இஸ்லாமிய கல்வியை கற்றுக்கொள்வதை கட்டாயமாக்கியுள்ளது. அக்டோபர் 7, 2023 ஹமாஸ் தாக்குதல் அன்று உளவுத்துறை தோல்வி, ஈரான் தொடர்பான விடயங்களில் தெளிவாக புரிந்து கொள்ள முடியாமை உள்ளிட்டவை இந்த முடிவுக்கு காரணங்களாகும். எனவே எதிரி நாட்டின் மொழி மற்றும் மரபுகள் நாட்டின் பாதுகாப்புக்கு இடையூறாக இருக்கக்கூடாது என்பதற்காக இந்த முடிவை உளவுத்துறை தலைமை மேஜர் ஜெனரல் ஸ்லோமா பைண்டர் எடுத்துள்ளார். இந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக ஹவுதி மற்றும் ஈராக்கிய பேச்சு வழக்குகளில் சிறப்பு பயிற்சி அளிக்கப்படும். மேலும் 50% வீரர்கள் மற்றும் உளவுத்துறை அதிகாரிகளுக்கு அரபு மொழி கற்பிக்கப்படும். இது ஒரு பகுதியாக காட் பயன்படுத்தப்படும். காட் என்பது ஒரு வகையான போதை தரும் தாவரமாகும். இது ஏமன் மற்றும் பிற அரபு பகுதிகளில் நுகரப்படுகின்றது. காரணமாக அவர்களின் பேச்சு தெளிவின்மை கொண்டது. வீரர்களும் உளவுத்துறை அதிகாரிகளும் காட் எடுக்கும்போது அவர்களின் பேச்சும் அரபியர்களைப் போலவே ஒலிக்கின்றது. அரபு மொழி மற்றும் இஸ்லாமிய கல்வியை கற்பிக்க ஒரு துறை அமைக்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது.